இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது வமா தௌஃபீக இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹலுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உண்டாவதாக. சாந்தியும் சமாதானமும் அகிலத்திற்கோர் அருள் குடையாய் அனுப்பப்பட்ட அண்ணலன் பெருமான் நபிகள் எங்கள் கோமான் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், பிச்சலங்கள், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைதனை தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள், இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் இந்த கண்ணியம் வாய்ந்த ஜும்மாவுடைய தினத்திலே ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தன்னுடைய பேரருளை என்றென்றும் சொரிந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான உலமா பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மனித வாழ்க்கையில் அவன் பிறந்தது முதல் அவன் மரணிக்கின்ற வரை அவனுடைய வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் என்பதை, அவனுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் அது வேண்டும் என்பதையெல்லாம் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலும் சொல்லியிருக்கிறான். அவனுடைய தூதர் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களின் மூலமாகவும் சொல்ல வைத்திருக்கிறார்.
இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு பொறுப்பு அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெற்றோர்களுக்கு குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்ற பொறுப்பு இருக்கிறது. அதே போன்று குழந்தைகளுக்கு தங்களுடைய பெற்றோர்களை எப்படி பாதுகாக்க வேண்டும், எப்படி பராமரிக்க வேண்டும் என்ற பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. இது மாதிரி இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பொறுப்புகளை தந்திருக்கிறார். அல் குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சில விஷயங்களை டபுள் டபுளாக சொல்வான், இரண்டு இரண்டாக சொல்வான். உதாரணமாக அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடங்கள், அவனுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னொரு இடத்துல சொல்றான், அகீமு ஸலாத்த வ ஆத்து ஸகாத்த, நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், அதோடு ஜக்காத்தை முறையாக கொடுத்து வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டால் மட்டும் போதாது, அவனுடைய ரசூலுக்கும் வழிபட வேண்டும். நீங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நீங்க ரசூலுக்கு வழிபடவில்லை என்று சொன்னால், அவர்களுடைய சொல்லை நீங்கள் கேட்டு உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால், நீங்கள் ஒரு பரிபூர்ணமான முஃமினாக ஆகவே முடியாது. ஒருவர் நன்றாக தொழுகிறார், அஞ்சு வக்து கரெக்டா தொழுகிறார், சுன்னத்து நஃபிலு என்னென்ன தொழுகைகள் இருக்கிறதோ அனைத்து தொழுகையிலும் அவர் தொழுகிறார். ஆனால் அவர் மீது விதியாக்கப்பட்ட ஜக்காத்தை அவர் முறையாக கொடுத்து வரவில்லை என்று சொன்னால் அவரும் பரிபூர்ணமான முஃமினாக ஆக முடியாது. அல்ல அப்படி மாத்தி நான் எவ்வளவு ஜக்காத்து வேணாலும் கொடுப்பேன், என்னால தொழ முடியாதுன்னு ஒருத்தர் சொன்னார்னா அவரும் பரிபூர்ணமான முஃமினாக ஆகவே முடியாது. அப்போ அல்லாஹ்வுடைய கட்டளைகள் இரண்டு இரண்டாக சொல்லுகின்ற இந்த இரண்டு கட்டளைகளையும் ஒரு முஃமின் சரியான முறையிலே பேணி பாதுகாத்து நடக்கின்ற போதுதான் அவன் பரிபூர்ணமான ஒரு முஃமினாக ஆக முடியும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அவன் பெற முடியும். அந்த அடிப்படையில் அல்லாஹ் சொல்லுகின்ற அர்த்த செய்தி என்ன தெரியுமா? அனிஷ்குருலி வலி வாலிதைய, எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான்.
நான் உங்களை படைத்து உங்களுக்கு ரிசுக்களித்து உங்களுடைய எல்லா விதமான தேவைகளையும் இந்த உலகத்திலே நிறைவேற்றி உங்களை எந்த ஒரு குறையும் இல்லாமல் உங்களை நான் படைத்து உங்களை நான் இந்த உலகத்திலே உங்களுடைய எல்லா விதமான நலன்களையும் நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். எனக்கு நன்றி செலுத்துங்க. அல்லாஹ் சொல்றான், உன்னை நான் படைச்சேன், உனக்கு எல்லா விதமான சுகங்களையும் தந்திருக்கிறேன் இந்த துன்யாவுல, எனக்கு நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்தபடியா சொல்றான், உங்களுடைய பெற்றோர்களுக்கும் நீங்கள் நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். கவனிக்க வேண்டிய விஷயம் அதான். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்கு அடுத்தபடியாக இந்த உலகத்திலே நீங்கள் நன்றி செலுத்த தகுதியானவர்கள் யார் என்று சொன்னால் உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டுட்டு அல்லாஹ்வுடைய எல்லா விதமான சொல்லையும் இவர் கேட்டு இந்த உலகத்தில் நடந்துட்டு பெற்றோர்களை சரியான முறையிலே ஒருவர் பராமரிக்காமல் விட்டு விடுவார் என்று சொன்னால் அவர் இந்த உலகத்தில் மட்டுமல்ல மறு உலகத்திலும் மிகப்பெரிய நஷ்டவாளியாக ஆகிவிடுவார் என்பதாக ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அன்பானவர்கள், அல்லாஹ் திருமறையிலே அழகாக சொல்லுகிறான், கலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா ஈயாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா இம்மா யபுல்கன்ன இன்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா ஃபலா தகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா வகுல்லஹுமா கௌலன் கரீமா வக்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மதி வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா என்பதாக சொல்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ஒரு பெற்றோர்களிடத்திலே நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ் அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று உங்களுக்கு விதியாக்கி இருக்கிறான், கட்டளையிட்டு இருக்கிறான். உங்களுடைய பெற்றோர்களிடத்திலே நீங்கள் அழகிய முறையிலே கண்ணியமான முறையிலே நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அல்லாஹ் சொல்லுகிறான். நீங்கள் உங்களுடைய பெற்றோரில் ஒருவரையோ அல்லது இருவரையுமோ நீங்கள் பெற்றுக்கொண்டால் அவர்களை நீங்கள் சீ என்ற வார்த்தையை கூட அவர்களிடத்தில் நீங்கள் பிரயோகப்படுத்தி விடாதீர்கள், அவர்களை வெறுத்து விடாதீர்கள், அவர்களிடத்திலே நீங்கள் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள்.
இரக்கம் என்னும் கருணையை அவர்கள் மீது நீங்கள் அதிகமாக பொழியுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அதோடு மட்டுமல்லாமல் என்னிடத்திலே நீ உங்களுடைய பெற்றோர்களுக்காக துஆ செய் என்பதாகவும் நமக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்கள் நான் சிறு குழந்தையாக இருந்தபோது என் மீது எப்படி இரக்கம் காட்டி என்னை பேணி பாதுகாத்து வளர்த்து ஆளாக்கினார்களோ, யா அல்லாஹ் என் மீது எப்படி கருணை காட்டினார்களோ அதே போல ரப்பே என்னுடைய பெற்றோர்கள் மீது நீ கருணை காட்டுவாயாக, அவர்கள் மீது நீ இரக்கம் காட்டுவாயாக என்று நம்மை பார்த்து பெற்றோர்களுக்காக துஆ செய்ய சொல்லியும் அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான். அன்பானவர்களே, ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல அல்கமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று ஒரு சஹாபி வாழ்ந்தாங்க. மிகச்சிறந்த சஹாபி. அவர்கள் தன்னுடைய இறுதி காலகட்டத்தில் மரண தருவாயில இருக்கிறாங்க. அந்த மரண தருவாயில இருக்கக்கூடிய அல்கமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சுற்றி நிறைய சஹாபாக்கள் அமர்ந்து கொண்டு சொல்றாங்க, கலிமா சொல்லுங்க, நீங்க மரண தருவாயில இருக்கிறீங்க, சக்கராத்துடைய ஹால்ல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறார்கள். கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனால் அந்த அல்கமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களால் அந்த கலிமாவை திரும்ப சொல்ல முடியவில்லை. ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்திலேயே ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியம் என்பது ஈருலக வெற்றி. இந்த உலகத்தில் நம்ம வாழ்றதெல்லாம் எதுக்கு? ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்க வேண்டும். மறுமையிலே நாம் வெற்றியாளர்களாக சொர்க்கத்திலே நுழைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலகத்திலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால படைக்கப்பட்டிருக்கோம். அப்ப அந்த கலிமாவை சொல்லி கொடுக்கிறாங்க, அவருக்கு கலிமா சொல்ல முடியல. உடனே சஹாபாக்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்? ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார். யா ரசூலுல்லாஹ், அல்கமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மரண தருவாயில இருக்கிறார்கள், அவர்களுக்கு நாங்கள் கலிமாவை சொல்லிக் கொடுத்தோம், ஆனால் அவரால் அந்த கலிமாவை திரும்ப சொல்ல முடியவில்லை. யா ரசூலுல்லாஹ், கலிமாவை திரும்ப அவரால் சொல்ல முடியவில்லை, எங்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று பெருமானார் ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து சஹாபாக்கள் சொன்னபோது பெருமானார் அவர்கள் கேட்டார்கள், அல்கமாவுக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்களா? அல்கமாவுக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டார்கள்.
சஹாபாக்கள் சொன்னாங்க, தந்தை மரணித்து விட்டார், தாய் மட்டும் இருக்கிறார்கள். உடனே தாயை அழைத்து வரும்படி ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட அல்கமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தாய் அழைத்து வரப்பட்டார்கள். அவர்களிடத்திலே கேட்டார்கள், தாயே, உங்களுடைய மகன் அல்கமா மரண தருவாயிலே இருக்கிறார், அவரால் கலிமாவை சொல்ல முடியவில்லை. கலிமா சொல்லி கொடுத்தா சொல்லணும், சொல்ல முடியல அவரால. பெருமானார் கேட்டாங்க அந்த தாய்ட்ட, அல்கமா உங்களுக்கு ஏதாவது நோவினை செய்திருக்கிறாரா? உங்களை மனம் வருத்தப்படி நடந்திருக்கிறாரா? அல்கமா உங்களிடத்திலே எப்படி நடந்து கொண்டார்? உங்களுக்கும் அவருக்கும் மத்தியிலே உள்ள உறவு எப்படி இருந்தது? பெருமானார் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது அந்த தாய் அப்படியே கண் கலங்கினார்கள். சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய மகன் அல்கமா சிறந்த வணக்கசாலி, பள்ளியிலே தான் கிடப்பார், மார்க்க விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடு உள்ளவர், உங்களுடைய சபைகளிலே அமர்ந்து உங்களுடைய உபதேசங்களை அதிகம் அதிகம் கேட்கக்கூடியவர். இப்படி வணக்கத்திலும் உங்களுடைய உபதேசங்களை கேட்பதிலும் மார்க்க விஷயங்களை அதிகமாக ஈடுபாட்டுடன் அவர் தெரிந்து கொண்டு அதன்படி நடப்பதிலுமே கவனம் செலுத்தியிருந்தார். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு சந்தோஷம்தான். ஆனாலும் கூட பெற்றெடுத்த தாய் நான் என்னிடத்திலே வந்து நலம் விசாரித்து எனக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதை அறிந்து அதை நிறைவேற்ற அல்கமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்னுடைய மகன் தவறிவிட்டார் யா ரசூலுல்லாஹ். நான் சில நேரங்களில் வருத்தப்படுவேன். நான் அவனை வந்து சபிச்சதில்லை, அவனை திட்டியதில்லை, ஆனால் மனசுக்குள்ள நான் வருத்தப்பட்டிருக்கேன். என் புள்ள வரமாட்டானே என்னை பார்க்க, என்னை வந்து நலம் விசாரிக்க மாட்டானே, என்னுடைய தேவைகள் என்ன என்பதை அறிந்து கொள்ள அவன் முயற்சி செய்யவில்லையே என்பதையெல்லாம் நினைத்து நான் வருத்தப்பட்டிருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ். அதற்காக நான் அவனை சபிக்கல, அவனை திட்டல. மற்றபடி அல்கமாவுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு தவறும் இல்லை யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சும்மா விளையாட்டுக்கு சொல்றாங்க, அல்கமா மரண தருவாயிலே இருக்கிறார், நீங்கள் அல்கமாவை மன்னிக்க வேண்டும், அவருக்காக நீங்கள் துஆ செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா அல்கமா மரணித்ததற்கு பிறகு அவரை நாங்கள் எரித்து அவருடைய சாம்பலை கொண்டு போய் கடல்ல கரைச்சிருவோம் சும்மா தமாசுக்கு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி அந்த தாய் கதறி கதறி அழுதார்கள். யா ரசூலுல்லாஹ், என்னுடைய மகனை நான் மன்னித்து விட்டேன், நீங்களும் என்னுடைய மகனுக்காக துஆ செய்யுங்கள், என்னுடைய மகன் நல்லபடியாக அவன் கலிமாவோடு மரணிக்க வேண்டும், நாளை மறுமையிலே அவன் சொர்க்கவாதியாக ஆக வேண்டும் யா ரசூலுல்லாஹ், அவன் மேல் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை என்று பெருமானாரிடத்திலே அவர் தாய் சொன்னதற்கு பிறகு கலிமா சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அவருடைய நாவிலே கலிமா வந்ததாக வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, இந்த செய்தி நமக்கு எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் சரி, அவன் மிகப்பெரிய ஆபிதாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய கொடைவள்ளலாக இருந்தாலும் சரி, ஊர் போற்றும் உலகம் போற்றும் உத்தமனாக வாழ்ந்தாலும் சரி, அவன் பெற்றோர்களுடைய பொருத்தத்தை பெறவில்லை என்று சொன்னால், பெற்றோர்களுடைய துஆவை அவன் பெறவில்லை என்று சொன்னால், அவன் மறுமை வாழ்க்கை வெற்றி அடையவே அடையாது. மறுமையிலே அவன் சோபிக்க முடியாது. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அவனால் பெற முடியாது சகோதரர்களே. அதனாலதான் அல்லாஹ் திருமறையிலே பல இடங்கள்ல பாருங்க, அவனோடு சேர்த்து சேர்த்து சொல்றான், அனிஷ்குருலி, எனக்கு நன்றி செலுத்துங்கள், ஒளி வாலிதைய, உங்களுடைய பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். என்னை தவிர வேற யாரையும் வணங்காதீர்கள், உங்களுடைய பெற்றோர்களை பராமரித்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அடுத்தடுத்து சொல்லுகிறான். அல்லாஹ்வுக்கு பிறகு பெற்றோர்களை சொல்லுகிறான். நம்மை படைத்தவன் ரப்பு. இந்த துன்யாவிலே நாம் பிறப்பதற்கு நம்முடைய காரணம் நம்முடைய பெற்றோர்கள். இன்னைக்கு உலகத்தில் நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம், பெற்றோர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். வயது முதிர்ந்த நிலையிலே அவர்களை பராமரிப்பதற்கு நேரம் இல்லாமல் இன்றைக்கு இளைஞர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்கள் ஊரிலே இருப்பார்கள், பிள்ளைகள் எல்லாம் வெளிநாடுகளிலே சம்பாத்தியம் செய்து கொண்டிருப்பார்கள். இவர்களை கொண்டு போய் அங்கே வைக்கவும் முடியாது, ஏன்னா இவங்களுக்கு அங்கே இருக்க முடியாது, அவரால் இவரோடு இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. இப்படிப்பட்ட கால சூழ்நிலைகளிலே இன்றைக்கு பல குடும்பங்கள், பெற்றோர்கள் இன்றைக்கு அவதிப்படக்கூடிய சூழ்நிலைகளை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சொத்து பெற்றோர்களை நாம் பேணி பாதுகாப்பதுதான்.
ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒரு இளைஞர் வருகிறார். ஒரு போருக்காக வேண்டி பெருமானார் அவர்கள் நிறைய இளைஞர்களை தேர்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு இளைஞர் வர்றார். வந்து சொல்றார், யா ரசூலுல்லாஹ், நானும் ஜிஹாதுக்கு வருகிறேன், போருக்கு வருகிறேன், என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்களுக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆ, இருக்காங்க யா ரசூலுல்லாஹ், பெற்றோர்கள்லாம் இருக்கிறாங்க நல்லா. உடனே அடுத்த வார்த்தை பெருமானார் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஃபீஹிமா ஜாஹித், நீ உங்க பெற்றோர்களுக்கு போய் ஜிஹாது செய். ஜிஹாதுன்னு சொன்னா அவங்களை நீ பராமரிச்சுக்கோ, உன் பெற்றோர்களிடத்தை போய் நீ அவங்களுக்கு பணிவிடை செய். நீ ஜிஹாதுக்கு வந்து பெறக்கூடிய நன்மையை விட அதிகமான நன்மையை நீ அதன் மூலமாக பெறுவாய். பெருமானார் அவர்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான செய்தியை சொல்லுவார். ஒவ்வொரு நேரத்திலும் ஜிஹாதுங்கிறது பெரிய விஷயம்தான், போருக்கு போறது சாதாரண விஷயம் இல்லை, பெரிய நன்மை, ஷஹீதானா நேரடியாக சொர்க்கம். ஆனாலும் ஏன் அவரிடத்தில் அதை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அவர் அதுல வீக்கு. பெற்றோரை பராமரிக்கக்கூடிய விஷயத்திலே அந்த இளைஞர் வீக்கா இருக்கார். அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அதை அட்வைஸ் பண்றாங்க, நீ போய் உங்க பெற்றோர்களுக்கு போய் ஜிஹாது செய், அவங்களுக்கு பராமரிப்பு பண்ணு, அவங்கள கண்ணியமா பாத்துக்கோ, அவங்கள கண்கலங்காம வச்சுக்கோ, அவர்களுடைய துஆவை நீ பெறு என்பதாக பெருமானார் அவர்கள் அந்த சஹாபியை அனுப்பி வைத்தார்கள். அப்படின்னு சொன்னா, ஒரு ஜிஹாது செஞ்சு ஷஹீதானா எவ்வளவு பெரிய நன்மை கிடைக்குமோ அந்த நன்மைகளை காட்டிலும் பெற்றோர்களை நாம் வீட்டிலே வைத்து பராமரித்து அவருடைய அன்பை பெற்று துஆவை பெறக்கூடிய விஷயத்துல அதை விட அதிகமான கூலி கிடைக்கிறது என்பதாக நம்ம இதிலிருந்து உணர்ந்துக்கிற முடியும். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்துல ஒரு மனிதனுக்கு தாயோ அல்லது தந்தையோ அல்லது இருவருமோ இருந்து அவங்களுக்கு அஞ்சாறு குழந்தைகள் இருந்து அதுல ஒருத்தருக்கு அல்லது ரெண்டு பேருக்கு அவர்களை பராமரிக்கக்கூடிய பாக்கியம், அவர்களை கூடயே இருந்து பார்த்துக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்குதுன்னு வைங்களேன், அவர் மாதிரி ஒரு பாக்கியசாலி இந்த உலகத்திலேயே கிடையாதுங்க. ஆறு பிள்ளைங்க இருக்கும் ஒரு தாய் தந்தைக்கு, ஆனா ஆறு பிள்ளைங்களும் பார்க்க மாட்டாங்க. சில பேர் பார்ப்பாங்க, சில இடங்கள்ல பார்க்க மாட்டாங்க. அதுல ஒருத்தர் பொறுப்பா பார்ப்பார் தாய் தந்தையர்களை, அல்லது ரெண்டு பேர் சேர்த்து பார்ப்பாங்க.
இப்படி உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கும் என்று சொன்னால் உலகத்திலேயே நீங்க தான் அதிர்ஷ்டசாலி, நீங்க தான் பாக்கியசாலி. அல்லாஹ் உங்களை மிக மிக நேசிக்கிறான் என்று அர்த்தம். அல்லாஹ் உங்களுக்கு மிகப்பெரிய நற்கூலியை வைத்திருக்கிறார் என்று பொருள். அந்த பாக்கியம் இந்த உலகத்துல எல்லாருக்கும் கிடைச்சிடாது. பாருங்க, ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு இளைஞர் வர்றார். இளைஞர் வந்து பெருமானார் இடத்திலே தன் தந்தையை பத்தி ரிப்போர்ட் பண்றார். யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தந்தை என்னிடத்துல உள்ள பணத்தெல்லாம் எனக்கு தெரியாம பாக்கெட்ல இருந்து எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை அதிகமா பணம் கேட்டு என்னை தொந்தரவு பண்றார். எங்க வாப்பா, என் தகப்பனார், அவரால் எனக்கு பெரிய டார்ச்சரா இருக்கு யா ரசூலுல்லாஹ். எப்ப பார்த்தாலும் பணம் கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அப்படியே அவர் தேவைக்கு நான் ஜேப்ப கழட்டி வச்சிருந்தேன்னா அதுல இருந்து பணத்தை எடுத்துடுறாரு. நீங்க அவரை கூப்பிட்டு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க, அவருக்கு புத்திமதி சொல்லுங்கள் என்பதாக பெருமானாரிடத்திலே வந்து அந்த இளைஞர் வந்து ரிப்போர்ட் பண்றார். உடனே அப்படியா, ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபியை அனுப்பி அந்த முதியவரை அழைத்து வர சொல்லுகிறார். முதியவரை அழைத்து வர சொல்லுகிறார்கள். அந்த முதியவர் வருகிறார். அதுக்கு முன்னாடி அந்த முதியவரை அழைத்து வர ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆள் அனுப்பியதற்கு இடையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு செய்தியை சொல்லிட்டு போயிடுறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. அவர் சம்பந்தமான ஒரு செய்தியையும் சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப அந்த முதியவர் வருகிறார். முதியவர் வந்த உடனே பெருமானார் அவர்கள் கேட்கிறார்கள், ஏங்க உங்களுடைய மகன்கிட்ட நீங்க பணத்தை வந்து அவருக்கு உத்தரவு இல்லாம நீங்க தெரியாம எல்லாம் பாக்கெட்ல இருந்து பணத்தை பணத்தை எடுத்துக்கிறீங்களா? ரொம்ப அடிக்கடி தொந்தரவு பண்றதாக உங்களுடைய மகன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாரு, ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறார் கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அவர் சொல்றாரு பெரியவர், யா ரசூலுல்லாஹ், நான் இவற்றை பணத்தை வாங்கி நான் என்ன தெருவிழாயா கொண்டே போடுறேன்? நான் பணத்தை வாங்கி என்னுடைய பேர குழந்தைகளுக்கு செலவு செய்கிறேன், என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் கொடுக்கிறேன், வீட்டுக்கு என்ன தேவையோ அதை நான் வாங்கி கொடுக்கிறேன், என்னுடைய செலவுகளுக்கும் நான் அதை வைத்து நான் செலவு செய்து கொள்கிறேன், நான் வீண் விரயம் செய்யவில்லை யா ரசூலுல்லாஹ். என்னுடைய மகனிடத்திலே நான் கேட்கிறேன், என்னுடைய மகனிடத்திலே நான் எடுத்துக்கொள்கிறேன், இது என்ன தவறு இருக்கிறது? எனக்கு அவன் தர கடமைப்பட்டவன் தானே பெருமானாரிடத்திலே சொல்லுகிறார்கள். அப்ப பெருமானார் அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் மனதுக்குள்ளே ஏதாவது வருத்தப்படுகிறீர்களா, சங்கடப்படுகிறீர்களா உங்கள் மகனை பற்றி என்று கேட்டவுடன் அவர் சொல்லுகிறார், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய மகன் பலகீனமான சிறு குழந்தையாக இருந்தபோது, அவர் சொல்லக்கூடிய செய்தி, என்னுடைய மகன் பலகீனமான சிறு குழந்தையாக இருந்தபோது நான் பலசாலியாக ஆண்மகனாக நல்ல இளைஞனாக வாலிபனாக இருந்தேன் யா ரசூலுல்லாஹ். நான் வாலிபனாக இளைஞனாக இருந்தபோது என்னுடைய மகன் பலமிழந்த பலகீனமான சிறு குழந்தையாக இருந்தான். அப்பொழுது என்னுடைய முழு உழைப்பையும் என்னுடைய வியர்வையையும் கொடுத்து என் இரத்தத்தை நான் சிந்தி என்னுடைய மகனை நான் உருவாக்கி இருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ். அவன் என்னுடைய சொத்து. அவனுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூட சக்தி இல்லாத நிலையிலே அவன் இருந்தான். அவனை நான் பராமரித்தேன், அவனை வளர்த்து ஆளாக்கினேன், அவனுடைய தேவைகளை முழுமையாக நிறைவேற்றினேன். அவன் இன்னைக்கு வாலிபனாகி பலசாலியாக இருக்கிறான் யா ரசூலுல்லாஹ். நானோ மீண்டும் நானோ முதுமையான பலகீனமான ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்பட்டிருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ். அவர் சொல்றார், நான் பலசாலியாக இருக்கும் போது அவன் பலகீனமாக இருந்தான், அவனை நான் உருவாக்கினேன். இப்பொழுது பலசாலியான வாலிபனாக அவன் இருக்கிறான், நான் பலகீனமான முதியவனாக இருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ். என்னை அவன் பார்த்துக் கொள்ள வேண்டுமா வேண்டாமா? என்னை கவனித்துக் கொள்ளக்கூடிய பொறுப்பு அவனுக்கு இருக்கிறதா இல்லையா யா ரசூலுல்லாஹ்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கண் கலங்கிட்டாங்க. கலங்கிட்டு சொன்னாங்க, அந்த இளைஞனை பார்த்து சொன்னார்கள், அந்த நீயும் உன் மாலுக்க உன்னுடைய பொருளும் லி அபிக்க உன்னுடைய தந்தைக்கே சொந்தம் அப்பான்னு சொல்லிட்டாங்க. அவர் உன் இஷ்டப்படி எடுப்பார், உன்ட்ட அவருக்கு உரிமை இருக்கு, ரைட்ஸ் இருக்கு அவருக்கு. உன்னுடைய பொருளை எடுத்து சாப்பிடுவதற்கு உன்னுடைய தந்தைக்கு முழு உரிமை இருக்கு, ரைட்ஸ் இருக்கு. உன்ட்ட அனுமதி கேட்கணும்னு அவசியம்லாம் அவருக்கு இல்ல. நீ சந்தோஷமா கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹ், கொடுக்கலையா உன்கிட்ட இருந்து எடுத்து சாப்பிடுறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாமின் ஹஜரின் வலா மதரின் யஸ்மஉ பிஹாதா இல்லா புகா. உன் தந்தையினுடைய இந்த கண்ணீரை கேட்டு பேசாத கல்லும் மண்ணும் கூட அழுதிரும்ப போலதான், அழுதிரும்பப்பா, கல்லு மண்ணு கூட அழுதுரும். அந்த அளவுக்கு அவரை நோவினைப்படுத்தியிருக்கிறாயே, சங்கடப்படுத்தி இருக்கிறாயே. உன்னுடைய தந்தையையும் தாயையும் ஒழுங்கான முறையிலே பராமரித்துக் கொள், அவருடைய தேவை அறிந்து நடந்து கொள், அவர்களை கண்ணியமான முறையிலே அவர்களை பராமரித்துக் கொள் என்பதாக ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள். அன்பானவர்கள், கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே வாழுகின்ற காலங்களிலே பெற்றோர்களை பராமரிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு ஒரு ஆண்மகனுக்கோ அல்லது பெண் பிள்ளைகளுக்கோ கிடைக்குது என்று சொன்னால் அதை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மறு உலக வெற்றிக்கு உங்களுக்கு வழிவகுக்கும் என்பதை நீங்கள் மனதிலே நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அதிகம் அதிகம் நம்மளை பார்த்து வான் பண்ணக்கூடிய விஷயம் இந்த விஷயம், பெற்றோர்களை பராமரிக்கக்கூடிய விஷயம். அதிலே நீங்கள் என்றைக்குமே தவறிழைத்து விடாதீர்கள். அதிலே நீங்கள் அசட்டையாக இருந்து விடாதீர்கள், பொடுபோக்காக இருந்து விடாதீர்கள். அவர்களிடத்திலே நீங்க நல்ல முறையில பேசுங்க, அவருடைய தேவைகளை நீங்கள் கேளுங்க, அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து அவர்களுக்கு நீங்கள் அந்த பணிவிடைகளை செய்கின்ற போது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரே ஒரு அமல், சின்ன அமல் செஞ்சுட்டா நீங்க போதும், நீங்க சொர்க்கத்துக்கு போயிருவீங்க. அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரே ஒரு அமல் உங்களுடைய வாழ்க்கையில அமைஞ்சிருச்சுன்னு சொன்னா அந்த ஒரு அமலை கொண்டு அல்லாஹ் உங்களை சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். அதை நீங்க மனசுல வச்சுக்கிறீங்க. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நம்முடைய பெற்றோர்களை சரியான முறையிலே பேணி பாதுகாத்து அவருடைய துவாவை பெறக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்தருள்வானாக. இந்த உலகத்திலே வாழக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுக்கும் ஈமான் சலாமத்தோடு வாழக்கூடிய நற்பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. இந்த ஜும்மாவுடைய தினத்திலே நம்முடைய எல்லா விதமான துவாக்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. நம்முடைய எல்லா விதமான ஹாஜத்துகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தருள்வானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ.